வணக்கம். ஜோதிடத்தில் ராசி மற்றும் லக்னம் இரண்டும் ஒருவரின் வாழ்க்கையை கணிப்பதற்கு மிக முக்கியமான அம்சங்கள். ஒரு ஜாதகத்தில் லக்னம் என்பது உயிருக்கும் ராசி என்பது உடலுக்கும் ஒப்பிடப்படுகிறது. நாம் பிறக்கும் நேரத்தில் கிழக்கு அடிவானத்தில் எந்த ராசி உதயமாகிறதோ அதுவே நம்முடைய லக்னம். இது ஒவ்வொரு இரண்டு மணி நேரத்திற்கும் ஒருமுறை மாறிக்கொண்டே இருக்கும். ஒரு நாளில் பன்னிரண்டு லக்னங்கள் மாறிவரும். அதனால் லக்னம் என்பது மிக துல்லியமான தகவல்களை கொடுக்கக்கூடியது. இது ஒருவரின் குணநலன்கள், உடல் அமைப்பு, மனோபலம், செயல்பாடு, ஆயுள், எதிர்காலம் போன்ற பல விஷயங்களை நிர்ணயிக்கிறது. ராசி என்பது நாம் பிறக்கும் நேரத்தில் சந்திரன் எந்த ராசியில் இருக்கிறாரோ அதுவே நமது ராசியாகும். ஒரு ராசியில் சந்திரன் சுமார் இரண்டே கால் நாட்கள் இருப்பார். சந்திரன் மனதின் காரகனாக கருதப்படுவதால் ராசி ஒருவரின் மனநிலை, எண்ண ஓட்டங்கள், உணர்வுகள் ஆகியவற்றைக் குறிக்கும். தொலைக்காட்சிகளிலும் பொதுவான பஞ்சாங்கங்களிலும் சொல்லப்படும் தினசரி ராசி பலன்கள் பொதுவாக இந்த ராசியை அடிப்படையாக கொண்டே கணிக்கப்படுகின்றன. ஜோதிடப்படி லக்னம்தான் ஒருவரின் ஆளுமை திறன், சிந்தனை, செயல்கள் மற்றும் அதிர்ஷ்டம் போன்ற முழு வாழ்க்கை நிகழ்வுகளுக்கும் ஆதாரமாக அமைகிறது. ராசி என்பது லக்னத்திற்கு துணை செய்யும் ஒரு அமைப்பு மட்டுமே. ஒருவருக்கு லக்னமும் ராசியும் பலமாக இருந்தால் அவருடைய வாழ்க்கை சிறப்பானதாக அமையும். லக்னம் மற்றும் ராசியின் அதிபதிகள் ஜாதகத்தில் எந்த நிலையில் இருக்கிறார்கள் என்பதை பொறுத்து ஒருவரின் வாழ்வில் ஏற்படும் பலன்கள் மாறுபடும். உதாரணத்திற்கு, ஒரு கிரகம் லக்னப்படி கெட்ட பலனை தருவதாக இருந்தாலும் ராசிப்படி அது யோகமான கிரகமாக இருந்தால் கெடுபலன்கள் குறையும். எனவே ஒரு ஜாதக பலனை முழுமையாகவும் துல்லியமாகவும் அறிய லக்னம் மற்றும் ராசி இரண்டையும் இணைத்துப் பார்ப்பது அவசியம். இப்போது பன்னிரண்டு லக்னம் மற்றும் ராசிக்காரர்களுக்கு என்னென்ன தனித்துவங்கள் இருக்கிறது என்பதை பற்றி இந்த பதிவில் பார்ப்போம். இந்த பதிவை பார்ப்பதற்கு முன்பு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி வெச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற பதிவு உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். சரி, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கடகம் ராசி மற்றும் viruchigam laknam கொண்டவர்கள் மிகவும் தனித்துவமான குணாதிசயங்களைக் கொண்டவர்கள். கடக ராசியின் நீர் அம்சம் மற்றும் விருச்சிக லக்னத்தின் ஸ்திரத்தன்மை ஆகியவை இணைந்து இவர்களுக்கு ஆழமான உணர்ச்சிகளையும் உறுதியான மனநிலையையும் தருகிறது. இவர்கள் பெரும்பாலும் உள்முக சிந்தனையாளர்களாகவும் தங்கள் உணர்வுகளை வெளிப்படையாக காட்டாதவர்களாகவும் இருப்பார்கள்.
ஆனால் இவர்கள் தங்கள் அன்புக்குரியவர்களுக்காக எதையும் செய்ய தயங்க மாட்டார்கள். இவர்களுக்கு இயற்கையாகவே ஒருவித மர்மமான கவர்ச்சி இருக்கும். அது பிறரை இவர்கள் பக்கம் ஈர்க்கும். இவர்கள் தங்கள் இலக்குகளை அடைவதில் மிகவும் விடாப்பிடியாகவும் எதையும் எளிதில் விட்டுக் கொடுக்காதவர்களாகவும் இருப்பார்கள். உள்ளுணர்வு இவர்களுக்கு ஒரு வழிகாட்டியாகச் செயல்படும். எந்த ஒரு முடிவையும் எடுக்கும் முன் தங்கள் மனதின் குரலுக்கு செவிசாய்ப்பார்கள். சில சமயங்களில் இவர்கள் மிகவும் உணர்ச்சிவசப்படக்கூடியவர்களாகவும் மற்றவர்களின் விமர்சனங்களை எளிதில் ஏற்றுக்கொள்ளாதவர்களாகவும் இருப்பார்கள். பாதுகாப்பான சூழலையும் நம்பிக்கையான உறவுகளையும் இவர்கள் விரும்புவார்கள். அதுவே இவர்களின் வாழ்க்கைக்கு அடிப்படையாக அமையும். குடும்ப உறவுகளை பொறுத்தவரை கடகம் ராசி மற்றும் விருச்சிக லக்னம் கொண்டவர்கள் மிகவும் பற்றுள்ளவர்களாகவும் குடும்பத்திற்காக தங்களை முழுமையாக அர்ப்பணிக்கக்கூடியவர்களாகவும் இருப்பார்கள். தங்கள் குடும்ப உறுப்பினர்களின் தேவைகளை பூர்த்தி செய்வதில் இவர்கள் மிகுந்த அக்கறை காட்டுவார்கள். தாயன்புக்கு இணையான ஒரு பாசத்தை இவர்கள் தங்கள் குடும்பத்தில் எதிர்பார்ப்பார்கள். அதேபோல தாங்களும் தங்கள் குடும்பத்திற்கு ஒரு பாதுகாப்பு வளையமாக இருப்பார்கள். குடும்பத்தில் ஏற்படும் எந்த ஒரு சவாலையும் தைரியமாக எதிர்கொண்டு தங்கள் அன்புக்குரியவர்களை பாதுகாப்பார்கள். ஆனால் சில சமயங்களில் இவர்கள் குடும்ப விஷயங்களில் சற்று ஆதிக்கம் செலுத்தக்கூடியவர்களாகவும் தங்கள் கருத்துக்களை மற்றவர்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று எதிர்பார்க்கக்கூடியவர்களாகவும் இருப்பார்கள். குடும்பத்தில் ஏற்படும் பிரச்சனைகளை தீர்க்க இவர்கள் தங்கள் உள்ளுணர்வையும் ஆழ்ந்த சிந்தனையையும் பயன்படுத்துவார்கள். தங்கள் குடும்ப வரலாற்றையும் பாரம்பரியத்தையும் இவர்கள் பெரிதும் மதித்து நடப்பார்கள். அடுத்த தலைமுறைக்கும் அதைக் கடத்த விரும்புவார்கள். குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரின் நலனையும் தங்கள் நலனாக கருதி செயல்படுவார்கள். வணிகத்தை பொறுத்தவரை இவர்கள் மிகவும் நுணுக்கமானவர்களாகவும் தீர்க்கமான முடிவுகளை எடுக்கக்கூடியவர்களாகவும் இருப்பார்கள். இவர்கள் எந்த ஒரு முதலீட்டையும் அல்லது வணிக ஒப்பந்தத்தையும் மேற்கொள்வதற்கு முன் அதன் சாதக பாதகங்களை மிக ஆழமாக ஆராய்வார்கள். விரைவான லாபத்தை விட நீண்டகால ஸ்திரத்தன்மைக்கு இவர்கள் முக்கியத்துவம் கொடுப்பார்கள். நிதி விஷயங்களில் இவர்கள் மிகவும் கவனமாக இருப்பார்கள். ஒருபோதும் வீண் விரயம் செய்ய மாட்டார்கள். இவர்களுக்கு இயற்கையாகவே ஒரு சிறந்த நிர்வாகத் திறன் இருக்கும். தங்கள் வணிகத்தை மிகச் சிறப்பாக வழிநடத்துவார்கள். சந்தை நிலவரங்களை இவர்கள் கூர்மையாக கவனித்து அதற்கு ஏற்றவாறு தங்கள் வியூகங்களை மாற்றிக்கொள்வார்கள். சவாலான சூழ்நிலைகளில் கூட இவர்கள் தங்கள் மன உறுதியை இழக்காமல் நம்பிக்கையுடன் செயல்படுவார்கள்.
பங்குச் சந்தை, ரியல் எஸ்டேட் போன்ற துறைகளில் இவர்களுக்கு நல்ல வெற்றி கிடைக்கும் வாய்ப்புகள் அதிகம். தங்களின் கடின உழைப்பு மற்றும் அர்ப்பணிப்பு மூலம் இவர்கள் வணிகத்தில் உயர்ந்த நிலையை அடைவார்கள். வேலையை பொறுத்தவரை கடகம் ராசி மற்றும் விருச்சிக லக்னம் கொண்டவர்கள் மிகுந்த அர்ப்பணிப்புடன் செயல்படுவார்கள். இவர்கள் எந்தவொரு வேலையையும் எளிதாக எடுத்துக்கொள்ள மாட்டார்கள். அதற்கு தங்கள் முழு திறமையையும் பயன்படுத்துவார்கள். பொறுப்புடன் செயல்படுவது இவர்களின் தனிச்சிறப்பு. இவர்கள் மற்றவர்களுடன் இணைந்து பணியாற்றுவதில் சற்று சிரமப்படலாம். ஏனெனில் தங்கள் வேலையில் ஒருவித தனித்துவத்தையும் முழுமையான கட்டுப்பாட்டையும் விரும்புவார்கள். நுட்பமான ஆராய்ச்சிகள், மருத்துவம், உளவியல், சட்டம், பாதுகாப்புத்துறை போன்ற துறைகளில் இவர்கள் சிறப்பாகச் செயல்படுவார்கள். தங்களுக்கு கொடுக்கப்பட்ட எந்தவொரு பணியையும் மிக நேர்த்தியாகவும் சரியான நேரத்திலும் முடிப்பார்கள். இவர்களுக்கு தலைமை பண்பு இயற்கையாகவே இருக்கும். தங்கள் கீழ் உள்ளவர்களை வழிநடத்துவதில் திறமையானவர்களாக இருப்பார்கள். சவால்களை இவர்கள் ஒரு வாய்ப்பாக பார்ப்பார்கள். எந்தவொரு கடினமான சூழ்நிலையையும் சமாளிக்கும் திறமை இவர்களுக்கு உண்டு. இவர்கள் தங்கள் வேலையில் ஒருவித திருப்தியை எதிர்பார்ப்பார்கள். வெறும் சம்பளத்திற்காக மட்டும் வேலை செய்ய மாட்டார்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை கடகம் ராசி மற்றும் விருச்சிக லக்னம் கொண்டவர்கள் மிகவும் சிக்கனமானவர்களாகவும் திட்டமிட்டு செலவு செய்யக்கூடியவர்களாகவும் இருப்பார்கள். இவர்கள் தங்கள் எதிர்கால பாதுகாப்பிற்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பார்கள். அதற்காக சேமிப்பதில் மிகுந்த கவனம் செலுத்துவார்கள். வீண் செலவுகளைத் தவிர்த்து அத்தியாவசிய தேவைகளுக்கு மட்டுமே செலவு செய்வார்கள். நிதி விஷயங்களில் இவர்கள் ஒருபோதும் அவசர முடிவுகளை எடுக்க மாட்டார்கள். ஒவ்வொரு முதலீட்டையும் பலமுறை யோசித்துச் செய்வார்கள். ரியல் எஸ்டேட் மற்றும் நீண்டகால முதலீடுகளில் இவர்களுக்கு அதிக ஆர்வம் இருக்கும். குடும்பத்தின் நிதி ஸ்திரத்தன்மை இவர்களுக்கு மிகவும் முக்கியம். அதற்காக இவர்கள் கடுமையாக உழைப்பார்கள். ஆனால் சில சமயங்களில் இவர்கள் மிகவும் கஞ்சத்தனமாக செயல்படக்கூடியவர்களாகவும் இருக்கலாம். அது இவர்களின் உறவுகளில் சில சிக்கல்களை உருவாக்கலாம். இருப்பினும் இவர்கள் தங்கள் நிதியை நிர்வகிப்பதில் மிகவும் திறமையானவர்கள். அதனாலேயே ஒரு நல்ல நிதி நிலையுடன் வாழ்வார்கள். உடல் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இவர்கள் தங்கள் உடல்நிலையை கவனமாக பார்த்துக் கொள்வார்கள். ஆனால் உணர்ச்சிவசப்படக்கூடியவர்களாக இருப்பதால் மன அழுத்தம் இவர்களின் ஆரோக்கியத்தில் பாதிப்பை ஏற்படுத்தலாம். இவர்களுக்கு செரிமான மண்டலம் தொடர்பான பிரச்சினைகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. எனவே சரியான உணவுப் பழக்கத்தையும் உடற்பயிற்சியையும் மேற்கொள்வது அவசியம். மன அமைதியையும் உள் சமநிலையையும் பேண யோகா, தியானம் போன்றவற்றை இவர்கள் மேற்கொள்ளலாம். இவர்கள் தங்கள் உணர்வுகளை உள்ளேயே பூட்டி வைப்பதால் சில சமயங்களில் அது உடல் நல பிரச்சினைகளாக வெளிப்படலாம்.
எனவே தங்கள் உணர்வுகளை ஆரோக்கியமான முறையில் வெளிப்படுத்த கற்றுக்கொள்ள வேண்டும். சரியான தூக்கமும் ஆரோக்கியமான வாழ்க்கை முறையும் இவர்களுக்கு மிக அவசியம். அவ்வப்போது மருத்துவ பரிசோதனைகளை மேற்கொண்டு தங்கள் உடல் நலனில் கவனம் செலுத்துவது நல்லது. இவர்கள் தங்கள் உடல் நலத்தை கவனித்துக் கொண்டால் நீண்ட ஆரோக்கியமான வாழ்வை வாழலாம். குழந்தைகளைப் பொறுத்தவரை கடகம் ராசி மற்றும் விருச்சிக லக்னம் கொண்டவர்கள் தங்கள் குழந்தைகளிடம் மிகுந்த அன்பையும் பாசத்தையும் பொழிவார்கள். தங்கள் குழந்தைகளை நன்கு புரிந்து கொண்டு அவர்களின் தேவைகளை பூர்த்தி செய்வார்கள். ஆனால் சில சமயங்களில் இவர்கள் குழந்தைகளிடம் சற்று கண்டிப்புடன் நடந்து கொள்ளலாம். அவர்களின் எதிர்காலத்திற்கு அது அவசியம் என்று கருதுவார்கள். குழந்தைகளின் உணர்வுகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அவர்களுக்கு ஒரு நல்ல வழிகாட்டியாக இருப்பார்கள். தங்கள் குழந்தைகளை எந்த ஒரு ஆபத்திலிருந்தும் பாதுகாக்க இவர்கள் எதையும் செய்ய துணிவார்கள். குழந்தைகளின் கல்வி, எதிர்காலம் ஆகியவற்றுக்கு இவர்கள் அதிக முக்கியத்துவம் கொடுப்பார்கள். ஆனால் சில சமயங்களில் இவர்கள் குழந்தைகளை அதிகமாக கட்டுப்படுத்தக்கூடியவர்களாகவும் இருக்கலாம். அது குழந்தைகளின் சுதந்திரத்தை பாதிக்கலாம். குழந்தைகளுடன் ஒரு நல்ல புரிதலையும் நெருக்கமான உறவையும் இவர்கள் உருவாக்குவார்கள். பெற்றோராக இவர்கள் மிகவும் பொறுப்பானவர்களாகவும் தங்கள் குழந்தைகளுக்காக தியாகம் செய்யக்கூடியவர்களாகவும் இருப்பார்கள். பயணத்தை பொறுத்தவரை கடகம் ராசி மற்றும் விருச்சிக லக்னம் கொண்டவர்கள் புதிய இடங்களைக் கண்டறிய ஆர்வமாக இருப்பார்கள். ஆனால் பாதுகாப்பான சூழலை விரும்புவார்கள். நன்றி. இப்ப நான் சொன்ன அனைத்து விஷயங்களும் பொது பலன் மட்டுமே. உங்களுடைய சுய ஜாதக அடிப்படையில் சில விஷயங்கள் மாறுபட்டு நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் பெரும்பாலான விஷயங்கள் நான் கூறியபடியே உங்க வாழ்க்கையில் நடைபெறும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் நான் அடுத்த பாகம் இரண்டு எடுக்க தயாராக உள்ளேன். பாகம் இரண்டு வேண்டும் என்றால் பாகம் இரண்டு என்று டைப் செய்யவும். பெரும்பாலான நண்பர்கள் பாகம் இரண்டு வேண்டும் என்றால் விரைவில் பாகம் இரண்டு வீடியோ பதிவு செய்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள ஆல் பட்டனை கிளிக் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாங்கள் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். உங்களுடைய எதிர்கால வெற்றிக்கு என்னோட வாழ்த்துக்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.